தன்வந்திரி பகவான் நூற்றி எட்டு போற்றி. ஓம் ஸ்ரீ தன்வந்திரி பகவானே போற்றி. ஓம் திருப்பாற்கடலில் தோன்றியவனே போற்றி. ஓம் தீர்காயுள் தருபவனே போற்றி. ஓம் துன்பத்தை துடைப்பவனே போற்றி. ஓம் அச்சம் போக்குபவனே போற்றி. ஓம் அஷ்டாங்க யோகியே போற்றி. ஓம் அபயம் அளிப்பவனே போற்றி. ஓம் அன்பு கொண்டவனே போற்றி. ஓம் அமரனே போற்றி. ஓம் ஸ்ரீ தன்வந்திரி பகவானே போற்றி போற்றி. ஓம் அமரப்பிரபுவே போற்றி. ஓம் அருளை வாரி வழங்குபவனே போற்றி. ஓம் அடைக்கலம் கொடுப்பவனே போற்றி. ஓம் அழிவற்றவனே போற்றி. ஓம் அமிர்தம் அளிப்பவனே போற்றி. ஓம் அமிர்த கலசம் ஏந்தியவனே போற்றி. ஓம் அமிர்தத்தை உற்பத்தி செய்தவனே போற்றி. ஓம் அமிர்தமானவனே போற்றி. ஓம் அனைத்தையும் அறிந்தவனே போற்றி. ஓம் ஸ்ரீ தன்வந்திரி பகவானே போற்றி போற்றி. ஓம் ஆயுர்வேதமே போற்றி. ஓம் ஆயுர்வேதத்தின் தலைவனே போற்றி. ஓம் ஆயுளை நீட்டிப்பவனே போற்றி. ஓம் ஆயுதக்கலை நிபுணனே போற்றி. ஓம் ஆத்மபலம் தருபவனே போற்றி. ஓம் ஆசாபாசம் அற்றவனே போற்றி. ஓம் ஆனந்த ரூபனே போற்றி. ஓம் ஆகாயத்தாமரையே போற்றி. ஓம் ஆற்றல் பெற்றவனே போற்றி. ஓம் ஸ்ரீ தன்வந்திரி பகவானே போற்றி போற்றி. ஓம் உலக ரக்ஷகனே போற்றி. ஓம் உலகநாதனே போற்றி. ஓம் உலக சஞ்சாரியே போற்றி. ஓம் உலகாள்பவனே போற்றி. ஓம் உலகத்தை காத்தருள்பவனே போற்றி. ஓம் உலக மக்களால் பூஜிக்கப்படுபவனே போற்றி. ஓம் உயிர் காப்பவனே போற்றி. ஓம் உயிர் காக்கும் உறைவிடமே போற்றி. ஓம் உண்மையான சாதுவே போற்றி. ஓம் ஸ்ரீ தன்வந்திரி பகவானே போற்றி போற்றி.
ஓம் யமனுக்கும் யமனானவனே போற்றி. ஓம் எழிலனே போற்றி. ஓம் எளியார்க்கும் எளியவனே போற்றி. ஓம் எல்லா ஐஸ்வர்யங்களையும் அணிந்தவனே போற்றி. ஓம் எல்லா நலன்களும் அருள்பவனே போற்றி. ஓம் எல்லோருக்கும் வாரி வழங்குபவனே போற்றி. ஓம் எல்லையில்லா இன்பப் பெருக்கே போற்றி. ஓம் எல்லையில்லா பேரின்பமே போற்றி. ஓம் எல்லையற்ற மகிமை கொண்டவனே போற்றி. ஓம் ஸ்ரீ தன்வந்திரி பகவானே போற்றி போற்றி. ஓம் கருணை கடலே போற்றி. ஓம் கருணை அமிர்தக் கடலே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் காக்கும் தெய்வமே போற்றி. ஓம் காத்தருள் புரிபவனே போற்றி. ஓம் காருண்யமூர்த்தியே போற்றி. ஓம் காவேரியில் ஸ்நானம் செய்பவனே போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் கும்பிடும் தெய்வமே போற்றி. ஓம் ஸ்ரீ தன்வந்திரி பகவானே போற்றி போற்றி. ஓம் சகல நன்மைகளையும் தருபவனே போற்றி. ஓம் சகல செல்வங்களையும் வழங்குபவனே போற்றி. ஓம் சமத்துவம் படைப்பவனே போற்றி. ஓம் சமதத்துவ கடவுளே போற்றி. ஓம் சகிப்பு தன்மை மிக்கவனே போற்றி. ஓம் சங்கு சக்கிரம் ஏந்தியவனே போற்றி. ஓம் சர்வேஸ்வரனே போற்றி. ஓம் சர்வலோக சஞ்சாரியே போற்றி. ஓம் சர்வலோகாதிபதியே போற்றி. ஓம் ஸ்ரீ தன்வந்திரி பகவானே போற்றி போற்றி. ஓம் சர்வமங்களம் அளிப்பவனே போற்றி. ஓம் சந்திரனின் சகோதரனே போற்றி. ஓம் சிறந்த ஆற்றல் கொண்டவனே போற்றி. ஓம் சித்தியளிப்பவனே போற்றி. ஓம் சிறந்த அறநெறியோனே போற்றி. ஓம் ஸ்ரீரங்கத்தில் வாழ்பவனே போற்றி. ஓம் சுகம் அளிப்பவனே போற்றி. ஓம் சுகபோக பாகியம் தருபவனே போற்றி. ஓம் சுபம் தருபவனே போற்றி. ஓம் ஸ்ரீ தன்வந்திரி பகவானே போற்றி போற்றி. ஓம் தசாவதாரமே போற்றி. ஓம் தீரனே போற்றி. ஓம் தெய்வீக மருந்தே போற்றி. ஓம் தெய்வீக மருத்துவனே போற்றி. ஓம் தேகபலம் தருபவனே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் தேவர்களால் வணங்கப்படுவோனே போற்றி. ஓம் தேவாமிர்தமே போற்றி. ஓம் தேனாமிர்தமே போற்றி. ஓம் ஸ்ரீ தன்வந்திரி பகவானே போற்றி போற்றி.
ஓம் பகலவனே போற்றி. ஓம் பக்திமயமானவனே போற்றி. ஓம் பண்டிதர்களின் தலைவனே போற்றி. ஓம் பாற்கடலில் தோன்றியவனே போற்றி. ஓம் பாத பூஜைக்கு உரியவனே போற்றி. ஓம் பிராணிகளின் ஜீவாதாரமே போற்றி. ஓம் புருஷோத்தமனே போற்றி. ஓம் புராண புருஷனே போற்றி. ஓம் பூஜிக்கப்படுபவனே போற்றி. ஓம் ஸ்ரீ தன்வந்திரி பகவானே போற்றி போற்றி. ஓம் மரணத்தை வெல்பவனே போற்றி. ஓம் மகா பண்டிதனே போற்றி. ஓம் மகா மேதாவியே போற்றி. ஓம் மகாவிஷ்ணுவே போற்றி. ஓம் முக்தி தரும் குருவே போற்றி. ஓம் முழுமுதல் மருத்துவனே போற்றி. ஓம் ஸ்ரீ தன்வந்திரி பகவானே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சக்தியே தன்வந்திரி பகவானே போற்றி போற்றி.